நெஞ்சத்தை கில்லாதே இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கௌதம் வீட்டுக்கு வராரு. மதுமிதா ரொம்ப ஆசையா ஓடி போய் பேகு கேட்க கௌதம் வேண்டாம் பரவாயில்ல நானே எடுத்துட்டு போறேன் அப்படின்னு நேராக ரூமுக்கு எடுத்துட்டு வந்துருவாங்க. அப்புறமா மதுமிதா வந்து கௌதமை சாப்பிட சொல்லி கூப்பிடுறாங்க. கௌதம் எனக்கு சாப்பாடு வேண்டாம், எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மதுமிதா வந்துட்டு நைட்ல சாப்பிடாம தூங்கக்கூடாது அப்படின்னு கம்பல் பண்ணி கூப்பிடுறாங்க. கௌதம் என்னை சும்மா கம்பல் பண்ணாதீங்க, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டல அப்படின்னு ஒரு மாதிரி பேசுறாங்க. உடனே மதுமிதா வந்துட்டு ஏன் இப்படி இருக்கீங்க, ஆஃபீஸ்ல நிறைய வேலையா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் டென்ஷனா இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் மதுமிதாக்கு ஒரு மாதிரி ஆயிடும். மதுமிதா அங்கிருந்து வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறத பார்த்து சகுந்தலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் அபிஷேக்கும் கிரணும் நல்லா குடிச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ கிரண் கௌதம் அவரை விசாரிச்சதை பத்தி அபிஷேக் கிட்ட சொல்றாங்க. எதுக்காக விசாரிச்சாருன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அப்போ அபிஷேக் உடனே என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை உனக்கும் மதுமிதாக்கும் இருக்கிற கனெக்ஷன் தெரிஞ்சிடுச்சோ என்னமோ அப்படின்னு சொன்னதுமே கிரண் வந்து ஒரு மாதிரி ஆயிடுவார். என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, இல்ல அண்ணன் இப்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்காரு அப்படின்னு சொன்னதுமே உடனே கிரண் என்ன சொல்றாருன்னா, மதுமிதா எனக்கு கிடைச்சிட்டா உங்க அண்ணன் வேற ஒரு கல்யாணம் பண்ணிப்பாரு, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, அப்போ அபிஷேக் யோசிக்கிறாரு, உன் வாயிலிருந்து இதெல்லாம் வரணும் தானே நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து அபிஷேக் யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா கிரண் வந்து அபிஷேக் கிட்ட வந்து சொல்றாங்க, நாளைக்கு என்ன தெரியுமா மதுவோட பர்த்டே அப்படின்னு சொன்னதுமே, ஓஹோ அண்ணியோட பர்த்டேவா, இதை உடனே அண்ணன் கிட்ட கால் பண்ணி சொல்லணுமே, சரி இப்போ வேண்டாம் அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஆமா நீங்க விஷ் பண்ணலையா அன்னைக்கே அப்படின்னு கேட்க, உடனே கிரண் வந்துட்டு விஷ் பண்ணணும் தான், ஆனா இப்பவே டைம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்றாங்க. நீங்க விஷ் பண்ணலைன்னா தான் அவங்க தப்பா எடுத்துப்பாங்க, நீங்க விஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிரணை அப்பவே வந்து விஷ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அங்க கௌதமும் ஃபுல்லா குடிச்சிட்டு இருப்பாரு. இதை பார்த்து மதுமிதா இவர் ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்னே புரியலையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சகுந்தலா கௌதமை பார்த்துட்டு, ஓஹோ பொண்டாட்டி மேல அந்த அளவுக்கு சந்தேகம் வந்துடுச்சா, இன்னும் ஏன் யோசிச்சுட்டு இருக்க கௌதம், சீக்கிரம் அவளை இந்த வீட்டை விட்டு துரத்து, அவ இந்த வீட்டை விட்டு போகணும், அப்பதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சகுந்தலா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபுல்லா குடிச்சிட்டு கௌதம் ரூமுக்கு போறாரு. அங்க போனதுமே மதுமிதா கதவை லாக் பண்ணிடுவாங்க. இவர் நல்லா குடிச்சிருக்கிறதுனால அப்போ கௌதம் மதுமிதா கிட்ட வந்து கேக்குறாங்க, மது நீங்க என்கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா, என்கிட்ட ஏதாவது பொய் சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுமே மதுமிதாக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் இப்படி கேக்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்ல பொதுவாகவே என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, என்கிட்ட யாராவது பொய் சொன்னாலோ என்னை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சாலோ எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது, நான் என்ன வேணாலும் செய்வேன், ஆனால் அவங்க மட்டும் என்னை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சா எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது, அதான் கேட்டேன், நீங்கள் என்கிட்ட ஏதாவது மறைச்சிருக்கீங்களா, என்கிட்ட ஏதாவது பொய் சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு கேட்க மதுமிதா அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க.
ஆனால் எனக்கு அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்கள நான் அப்படியே விட்டுருவேன், திரும்பவும் எனக்கு எதுவும் பண்ண தெரியாது அப்படின்னு வந்து ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. மதுமிதா ஏன் இவர் இப்படியெல்லாம் பேசுகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கௌதம் என்ன பண்ணுறாருன்னா டைமை பார்க்குறாரு. 12 o'clock ஆனதுமே வந்துட்டு அவர் பேக்லேருந்து அவர் மதுமிதாக்காக வாங்கிட்டு வந்த ஒரு ரிங்கை வந்து மதுமிதா கையில் வந்து போட்டு விஷ் பண்ணுறாரு. உடனே மதுமிதாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்ன இது, என்னோட பர்த்டேக்காக தான் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்களா, எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு தான் இன்னைக்கு ஃபுல்லாக என்னை கஷ்டப்படுத்திட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் இல்லை அப்படின்னு போதையிலே சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா என்னோட பர்த்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மதுமிதா கேட்க, அப்போ கௌதம் வந்துட்டு நீங்கள் யார் எனக்கு? மிஸ்ஸஸ் கௌதம் நீங்கள், எனக்கு உங்களோட பர்த்டே தெரியறதுல என்ன சர்ப்ரைஸ் இருக்கு சொல்லுங்க, உங்களுக்கு கிஃப்ட் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு மதுமிதா ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. அப்போ கௌதம் வந்து சொல்றாரு, நாளைக்கு உங்களுக்கு இதை விட பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இதை விட பெரிய சர்ப்ரைஸா அப்படின்னு மதுமிதா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போது அப்படியே வந்து கௌதம் வந்து படுத்து தூங்கிடுவார். அவரோட ஷூ எல்லாம் வந்து கழட்டி வச்சுட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த டைமுக்கு கிரண் வந்து கால் பண்ணுறாங்க மதுமிதாக்கு விஷ் பண்ணுறதுக்காக. கிரணோட நம்பரை பார்த்ததுமே வந்துட்டு ஏற்கனவே நாம சொன்ன பொய்யால தான் இவர் இந்த அளவுக்கு அப்செட் ஆகியிருக்காரு, திரும்பவும் இவரை நாம கஷ்டப்படுத்தக்கூடாது, இவருக்கு பிடிக்காத எந்த ஒரு விஷயத்தையும் நாம செய்யக்கூடாது அப்படின்னு கிரணோட நம்பரை வந்து பிளாக் பண்ணி போட்டுருவாங்க. அட்டனே பண்ண மாட்டாங்க. மறுநாள் காலையில மதுமிதா எந்திரிச்சு வராங்க. குளிச்சு முடிச்சு எந்திரிச்சு வரும்போது அவங்களுக்கு சர்ப்ரைஸா வந்து ராகுல் வந்து கேக் கட் பண்றதுக்காக ரெடி பண்ணிருப்பாங்க. வீட்டில இருந்து எல்லாருமே வந்து மதுமிதாக்கு விஷ் பண்றாங்க. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ண சொல்லி சொல்றாங்க. கேக் கட் பண்ணதுக்கு அப்புறமா மதுமிதாவை வந்து கௌதம்க்கு ஊட்டி விட சொல்லி சொல்றாங்க. மதுமிதாவும் கௌதம்க்கு ஊட்டி விடலான்னு எடுத்துட்டு போறாங்க. அப்போ கௌதம் என்ன பண்றாருன்னா அதுல இருந்து கொஞ்சம் கேக் எடுத்து மதுமிதாவுக்கு ஊட்டி விடுறாரு. இதை பார்த்து அபிஷேக் வந்து ஒரு மாதிரி ஆயிடும் கௌதம் ஊட்டி விட்டதுனால. அதுக்கப்புறம் ஏதாவது நடக்குமா அப்படின்ற மாதிரி அபிஷேக் வந்து பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ இப்போ கௌதம் வந்து மதுமிதாக்கு ஊட்டி விடணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ கௌதம் வந்து ஊட்டி விட்டுருவாரு. மதுமிதா வந்து கௌதம்க்கு ஊட்டி விடணும்னு சொல்லும்போது மதுமிதா வந்து எடுத்துட்டு போறாங்க ஊட்டி விடுறதுக்காக. கௌதம் இல்லை வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. மதுமிதாக்கு ஒரு மாதிரி ஆயிடும் கௌதம் வேண்டான்னு சொன்னதுனால. ஏன்பா ஊட்டி விடு அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ கௌதம் வந்து சொல்றாங்க, இல்லை எனக்கு சின்ன பீஸா வேண்டாம், எனக்கு பெரிய பீஸா தான் வேணும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கிருந்து வந்து போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறமா மதுமிதா வந்து கௌதம் கிட்ட வந்து சொல்றாங்க, நீங்க வேற மாதிரி நடந்துக்கிறீங்க, வித்தியாசமா இருக்கு நீங்க பேசுறது எல்லாமே வந்துட்டு, நேத்து வரைக்கும் அப்படிதான் இருந்தீங்க, ஆனா நைட்டு விஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஏதோ நீங்க பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னா இப்படி பண்றீங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா நீங்க நடந்துக்கிற விதமே சரியில்லை, என்னாச்சு உங்களுக்கு, உங்க மனசுல ஏதோ இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்டு கௌதம் வந்துட்டு என் மனசுலலாம் எதுவும் இல்லை, மற்றவங்க மனசுல தான் ஏதேதோ இருக்கு அப்படின்னு ஒரு மாதிரி வந்து பேசுறாங்க. அவ கௌதம் ஒரு மாதிரி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு, இப்பெல்லாம் நீங்க பேசுறதே எனக்கு புரியல, எப்போவுமே தத்துவ மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியவே இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு வயசும் இல்லை, எதுவுமே எனக்கு புரியல அப்படின்னு சொல்ல, எப்போவுமே அடுத்தவங்கள பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தா நமக்கு எதுவுமே புரியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே மதுமிதாக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு மதுமிதா வந்து அங்கேருந்து வந்து போயிடுவாங்க. கௌதம் வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா மதுமிதாக்கு பிடிச்ச எல்லா டிஷ்ஷையும் வந்து பாட்டி வந்து செய்ய சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் கௌதம் மட்டும் சாப்பிடாம பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடாமலே அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. கிளம்பி போகும்போது வந்துட்டு பாட்டி பார்த்துட்டு கௌதம் வந்து கூப்பிடுறாங்க. கௌதம் எங்கே போகிற, பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடாமலே போறியே அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல பாட்டி ரொம்ப கம்பல் பண்ணி உட்கார வைக்கிறாங்க. அப்போ மதுமிதாவே நான் எல்லாருக்கும் பரிமாறேன்னு சொல்லும்போது, நீ இந்த வீட்டோட மூத்த மருமகன், இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் உன்னை கவனிக்கணும், அதனால நீ உட்காரு, நான் இங்கே எல்லாருமே வந்து உனக்கு வந்து பரிமாறுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கிரண் என்ன பண்ணுறாருன்னா மதுமிதாக்கு விஷ் பண்ணணும்னு பொக்கே எடுத்துக்கிட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதுமிதாவும் கௌதமும் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கிரண் வந்து வரும்போது அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து வெளியில் வராங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.